மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் இப்போ ரீசெண்டா லாக்அப் டெத்தில் பலியான அஜித் குமார் கொலை வழக்கு வந்து அடுத்த கட்டத்தை எட்டி இருக்கு. ஸோ சிபிஐ அதிகாரிகள் வந்து இன்னைக்கு விசாரணைகளை தொடங்கியிருக்காங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க மேடம்.
ம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, நம்மளோட சேனலை லைக் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க. ஸோ இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்மளோட திருப்புவனம் ஆஹ், இளைஞர் அஜித்குமார் அவரோட கஸ்டடியல் டெத்து பயங்கர பரபரப்பா போயிட்டு இருந்தது. இப்போ நம்ம கோர்ட் வந்து சிபிஐக்கு மாத்திருக்கு. ஸோ டூ டேஸ், அதாவது நேத்து நம்மளோட சிபிஐ அதிகாரிகள் கையில எல்லா டாக்குமெண்ட்ஸும் கோர்ட் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ நேத்துல இருந்து விசாரணை தொடங்கியிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா நான் மோஹித் அப்படிங்கிற ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி கையில இப்போ அந்த வழக்கு வந்து இருக்கு. ஸோ அவர் வந்து
இல்ல, அவரு வந்து நேர்மையான அதிகாரின்னு சொல்றாங்க. என்ன இது ட்ராக் ரெக்கார்டு அந்த மாதிரி ஏதாவது வெரிஃபை பண்ணியிருக்காங்களா?
ஆமா, இது வரைக்கும் உள்ள அவரோட கேஸ் ஹிஸ்டரி, அது அவரோட இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து தானே கொடுப்பாங்க. ஸோ அது அந்த அந்த அடிப்படையில இவர் வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆனஸ்டான ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கையில ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அந்த அவரோட டீம் வந்து நேத்தே விசாரணை தொடங்கிட்டு ஸோ இப்போ வந்து ஃபீல்டு இன்வெஸ்டிகேஷன்ல இருக்காங்க கரண்டா. ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷன், அப்புறம் அதோட அதோட சுத்தி உள்ள இடங்கள், அவர் எங்கெங்க தாக்கப்பட்டாரு அஜித்குமார், அந்த இடங்களெல்லாம் போய் அவரோட டீம் விசிட் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லி வாக்குமூலங்களை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்ல, அந்த எஃப்ஐஆர் போட்டவர் அவரை பத்தி அவர் என்ன இதுல போட்டாரு, என்னென்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஆக்சுவலா அந்த ஃபிட்ஸ் வந்து இறந்துட்டாங்க இன்வெஸ்டிகேஷன்ல. ஸோ அதெல்லாம் இப்போ விசாரணை நடக்கு.
அது புனையப்பட்டது தானே மேடம்?
அது புனையப்பட்டதுதான். ஸோ அது அதன் பேர்ல இப்போ அவங்க கிட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த ரமேஷா அவரு அந்த head Constable அந்த அவர்கிட்ட இப்போ விசாரணை நடத்திட்டு நடத்துனாங்க இன்னைக்கு.
Right, head head constable.
அது மட்டும் இல்ல, அடுத்து தொடர்ந்து விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அது யார் எடுத்துட்டு போனா என்ன ஏதுன்னு அதை பத்தி ஒரு டீம் விசாரணை நடத்திட்டு இருக்கு.
ஓகே, இதுல அடுத்த கட்டமா வந்து வேற என்ன நகர்வு இருக்கும்?
அடுத்த கட்டம் பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் நம்ம நிகிதா அவர்களுக்கு தான். அந்த லேடி தானே. ஸோ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது அந்த லேடி. இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு மூல காரணமே அந்த லேடி தான். ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு அவங்களோட
இல்ல, அவங்கள்ட்ட என்ன மாதிரி விசாரணைகள் இருக்கும்?
என்ன மாதிரினா அவங்க என்னைக்கு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எதன் அடிப்படையில கொடுத்தாங்க, ஸோ அந்த இன்சிடென்ட் எல்லாம் அவங்கள வந்து நரேட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நகை வந்து இதுக்கு முன்னாடி அ- அதாவது பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து நிகிதா கையில போயிருக்கு. ஸோ அவங்க தான் அதை வந்து அ- பத்து பவுன் நகைன்னு சொல்லி அவங்க அதை சொல்லி ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்களா, அதை வந்து அவங்க ப்ரூவ் பண்ணணும். எப்படின்னா அந்த நகை வந்து ஆஹ் எங்கெல்லாம் வாங்கின எங்க வாங்கியிருந்தாங்க, அதோட பில்லு, அது மட்டும் இல்ல இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கேன் சென்டர் ஏதோ அதுல வந்து அந்த நகை உண்மையிலேயே போட்டிருந்தாங்களா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்
இல்ல ஆமா, அவங்க க- தொடர்ச்சியா வேற எங்க வந்து அந்த நகையை வந்து போட்டுட்டு வந்திருந்தாங்க, அதுக்கப்புறம் நேரா கோயிலுக்கு தான் வந்தாங்களா, அந்த விசாரணைகள் எல்லாம் இருக்கும் அப்படிதானே?
சோ எல்லாமே ஆமா எல்லாமே இப்போ பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து நிகிதா கையில இருக்கும். சோ அந்த லேடி வந்து ஏதாவது ஒரு இதுல லைட்டா மிஸ் ஆனா கூட அதுக்கு கண்டிப்பா களி தான், வாய்ப்பே இல்லை இதுல இருந்து விடுபட.
ஆனா இப்போ எ- எல்லா பொதுமக்களும் அதைத்தான் நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ சாதாரணமான ஒரு ஆளு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ அது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க, இது போலீஸ் வந்து இது அஹ், நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இந்த லேடி மேல ஏற்கனவே நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு. வேலை வாங்கி தாரேன்னு சொன்னது, அதுக்கப்புறம் வந்து ம, திருமண மோசடி, இதெல்லாம் நிறைய இருக்கு. அதனாலதான் இப்போ இந்த சந்தேகங்கள் வந்து அந்த லேடி மேல இருக்கு. ஸோ அதை வச்சு சொல்றோம் நாங்க.
ஆமா, சோ அதனால நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கிறனால சோ இப்போதைக்கு அடுத்த இன்வெஸ்டிகேஷன் வந்து அந்த லேடி மேல வர நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
அப்படியே இருந்தாலும் அந்த லேடி மேல வழக்கு பதியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு சார். ஏன்னா பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அவங்க வந்து ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கூட தான் சொல்லலாமே, வீட்டுல ஒரு அஞ்சு பவுன் நகையை கா காணலன்னு சொல்லிட்டு ஐம்பது பவுன் காணலன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சோ அதெல்லாம் யாருனாலும் இஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது. அப்போ கவர்மெண்ட் போலீஸ்காரங்க, சிபிஐ ஆபீசர்ஸ் எல்லாம் என்ன காதுல பூவா சுத்தி இருக்காங்க? சோ எல்லாரும் வாய்க்கு வந்தது சொல்லிடலாம் தானே. சோ அதனால பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் கண்டிப்பா இருக்கு. சோ அந்த லேடி அந்த நகைக்கான பில்லு எங்கெங்க வாங்குனாங்கன்னு ப்ராப்பரா சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்ல, அது இதுக்கு முன்னாடி அவங்க எங்க போட்டிருந்தாங்க அந்த அந்த ஃபுட்டேஜும் அவங்க எடுத்து கொடுக்கணும். ஸோ எல்லாமே இனி அந்த லேடியோட இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல தான் இருக்கு. ஸோ அது வந்து பக்காவா மாட்டிக்கிட்டு அதுல இருந்து அது வெளி வரணும் அப்படின்னா ப்ராப்பரா அது எல்லாமே சப்மிட் பண்ணாதான் முடியும். அது வந்து பொய் வழக்கு கொடுத்திருந்துச்சுன்னு மட்டும் தெரிய வந்தது அவ்வளோதான். ஆஹ் என்ன பண்ணணுமோ பண்ணிருவாங்க. சட்டம் வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து களி திங்க வச்சிரும் அந்த லேடியை.
இப்போ ஜெயில களிலாம் இல்லை மேடம், இப்போ சிக்கன் பிரியாணி மட்டன் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ அப்படியா? நம்ம போனது இல்லல்ல சார், சோ தெரியல.
ஓகே, இன்னும் சில தகவல்கள் இதை பத்தி நம்ம பேசலாம் மேடம். நன்றி.
நன்றி.